தூத்துக்குடி கொடுப்பாங்க கொஞ்சம் கோட்டை ரெண்டு ஜமீன் ரெண்டு ஜீன் கோட்ட வந்தாச்சு நாம என்ன ஜமீன் கோட்டைக்கு தானே போறோம் சாகவா போறோம் தாசை உள்ளவர்கள் இந்த பக்கம் செல்லவும் உயிர் மேல் ஆசை இல்லாதவர்கள் ஜமீன் கோட்டைக்கு செல்லவும் உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா ஜமீன் கோட்டைக்கு போய் எவனு செத்து ஒளிஞ்ச கூடாது என்ன இங்க காவலுக்கு போட்டிருக்காங்க அது உன்னைக்கு பௌர்ணமி இந்த மாதிரி பத்திரிகைக்காரர்கள உள்ள விடல பொண்ணு

இங்கேதான் நிக்கணுமா கொஞ்சம் தள்ளி போங்க போங்க கடவுளே அப்பப்ப கூடி அப்படி என்னதான் ரகசியம் பேசுவாங்களோ இதுதான் ஜமீன் கோட்டை இந்த ஏரியாவில் இருக்கிற ஜனங்க பூரா இதோட பேரை கேட்டாலே நடுங்குவாங்க ஒரு காலத்துல ஓஹோனி இருந்த ஜமீனுக்கு சொந்தமான அந்த கால கெஸ்ட் ஹவுஸ் அதை சுத்தி மேற்கே கருவாப்பட்டி கிழக்கே நாகலாபுரம் வடக்கே அம்மனோ ஏறத்தாழ முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ராஜ குடும்பத்துல ஏதோ ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு அதுல ஒரே நாள்ல அந்த குடும்பத்துல உள்ள அத்தனை பேரும் வாரிசே இல்லாம அழிஞ்சு போயிட்டாங்க அது ஏன் எதுக்கு இன்னமும் புரியாத மர்மமாகவே இருந்துட்டு இருக்கு ஒரு ஆராய்ச்சியில சொல்றாங்க வாரிசுக்காக அடிச்சுக்கிட்டு செத்துட்டாங்கன்னு ஆனா ஒரு தரப்புல சொல்றாங்க அந்த வாரிசுல இருந்து வந்த ஒருத்தன் சாகா வரத்துக்காக சைத்தானை நோக்கி தவம் இருந்து அழிஞ்சிட்டாங்க ஆனா அவனோட இதயம் மட்டும் இன்னமும் அழியாம அந்த கோட்டைக்கு கீழ இருக்கல பாதாளத்துல புதஞ்சு கிடக்குன்னு சொல்றாங்க துப்பரிய நாவல் மாதிரி ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றாங்க இந்த கதையெல்லாம் உண்மையோ இல்லையோ இந்த பாலடைஞ்ச கோட்டைக்கு கீழே கோடி கோடி மதிப்பு உள்ள புதை பொருள்கள் மறைஞ்சு கிடக்குங்கிறது மட்டும் உண்மை அதை தேடி நம்ம மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் மாறு வயசுல கோஷ்டி கோஷ்டியா சுத்திட்டு இருக்காங்க சத்தியமான உண்மை நாம பத்திரிக்கை விஷயத்துல போனோம் அந்த பொண்ணும் கழுவனும் பூர்வ செட்டப்ல அலையறாங்கன்னு நினைக்கிறேன் எது எப்படியோ நம்ம ஆராய்ச்சில பைனல் முடிவுக்கு வந்து அந்த புதை பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கான மூலத்தை கண்டுபிடிச்சிட்டேன் அந்த காலத்துல அந்த ஜமீன் குடும்பத்தை தன் பிடியில வச்சிருந்த மருவாக்கணி என்கிற பெண் ராஜரிஷி வாழ்ந்த இடத்தை ஆராய்ச்சி மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது கருவா பெட்டியில இங்க இருக்கு அந்த இடம் இப்ப ஒரு கிழவங்கிட்ட இருக்கு அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா விலை பேசிருக்கேன் அந்த இடத்தை தோண்டி பார்த்தா நிச்சயமா அந்த புதையலுக்கு போறதுக்கான வழி கிடைக்கும் வர்ற மாசம் பதினோராம் தேதி நல்ல நாள் அன்னைக்கு நாம அதை தோண்ட ஆரம்பிக்கிறோம் கோடி கோடி கோடீஸ்வரனா ஆகணும். ஆ நிறைய பேர் இருக்காங்க அதனால இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாம மிக மிக ரகசியமா வச்சிருக்கணும். ப்ரம் ஓகே see you then bye. see. நீ போய் தைமா நீ போய் பேருக்கு குப்பையை கொண்டே வெளியில கொட்டிட்டு தாயே சீக்கிரம் வந்து கிடைச்சிச்ச நம்ம ரெண்டு பேரும் ரோஹிணி நட்சத்திரம் கட கலக்கணத்தை பிறந்தவங்க நம்ம கையில் சிக்காமல் இருக்குமா சீக்கிரம் காரில் ஏரியா ஆராய்ச்சி மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது கருவா இங்க இருக்கு அந்த இடம் இப்போ ஒரு கிழவங்கிட்ட இருக்கு அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா விலை பேசிருக்கேன் அந்த இடத்தை தோண்டி பார்த்தா நிச்சயமா அந்த புதையலுக்கு போறதுக்கான வழி கிடைக்கும் வர்ற மாசம் பதினோராம் தேதி நல்ல நாள் அன்னைக்கு நாம அத தோண்ட ஆரம்பிக்கிறோம் இல்ல அதுக்கு முன்னாடியே கிழவங்கிட்ட நாம சில்லறையை கொடுத்து அமுக்குறோம் ஒன்னாம் தேதி தோண்ட ஆரம்பிச்சிடறான்

கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கோடி கோடியா கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு அடே வள்ளியம்மா உன் பேச்ச கேட்டிருந்தா என்ன ஆயிருக்குமா என் காலையில் உங்க வேலைக்கு வந்தானா பூனை குறுக்க போச்சு சரியில்லை நீ வேலைக்கு போகாதேன்னு சொல்லிட்டான் அப்படி அவன் வச்சுங்க இங்க பள்ளம் தோண்டி இருப்பனா இந்த புதையில பாத்து இருப்பனா இந்த புதையிலதான் பங்கு கேட்டிருப்பனுங்களா ஐயோ இவனும் பங்கு கேட்கிறானு ஆமா நிலத்துக்கடியில இருக்கிறதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தானே சொந்த நீங்க பங்கு குடுக்கறேன்னு வச்சுக்கங்க நான் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி போடுவேன் அதனால பங்கு குடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் எங்கயா விடுறேன் இந்த சந்தோஷமான சமாச்சாரத்தை என் பொண்டாடி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அதுக்கு முன்னாடி பத்தி பேசணும் அதுவும் சரிதான் பார்ட்னர் ஆமா காதல பூனை குறுக்க போகும்போது என்ன சொன்னா கெட்ட தரணும்னு சொன்னா உண்மையிலே உனக்கு கெட்ட தான்